அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவனிங்க, அவர் இங்கிலீஷில் சொல்கிறாரு, நான் சொல்கிறேன் அவர் என்ன சொல்கிறாருன்னு நம்புங்க. என்ன இன்னும் கொஞ்சம் பேர், ஏன்னா நம்மளாம் தோமா மூலிமா சுவிசேஷம் கேட்டு வந்தவங்க, கொஞ்சம் சீக்கிரத்தில் நம்ப மாட்டோம் நம்மளால். அவர் என்ன சொல்கிறாருன்னா, 2012க்கான சமாதானத்துக்கான நோபல் பரிசு ஐரோப்பியன் யூனியனுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறார். 2012 the Nobel Prize awarded to European Union அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, இந்த சமாதானத்துக்கான நோபல் பரிசு இதுவரைக்கும் எந்த அரசாங்கத்துக்கும் கொடுக்கப்பட்டதே கிடையாது. இதுவரைக்கும் மனுஷனுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. மனுஷனுக்கு மட்டும்தான் தருவாங்க. இதுவரைக்கும் எந்த அரசாங்கத்துக்கும் தரல. இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அரசாங்கத்துக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. நோபல் பரிசு ஆரம்பித்த வரலாறுலேருந்து ஃபஸ்ட்டுலேருந்து ஏறக்குறைய 100 வருஷமாக அது வந்து இன்ன வரைக்கும் எந்த ஒரு மனுஷனுக்கு தான் தந்திருக்கிறாங்க, இந்த அரசாங்கத்துக்கு தரல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். கர்த்தர் சொன்னபடி ஒரு எண்ணி முடியாத பலத்த ஜாதி, வெள்ளக்கலர் குதிரை சமாதானமாய் நுழைந்து ராஜ்யத்தை கட்டிக்கொள்ளக்கூடிய அரசாங்கம் புறப்பட்டுருச்சு. இவர்கள் இன்னைக்கு உலகத்தில் மிகப்பெரியதான அரசாங்கமாக வளர்ந்திருக்கிறார்கள். ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாய் நம் கண்களுக்கு முன்பாக கடைசி காலத்தில் வரவேண்டிய அரசாங்கம், கவர்மெண்ட் எழும்பி விட்டது. 100% நம் கண்களுக்கு முன்பாக எழும்பிருச்சு. 1951 ஆரம்பிச்சு 2012 சமாதானத்துக்கான நோபல் பரிசு வாங்கி இன்னைக்கு உலக வல்லரசாக இவர்கள் தான் மாறி, இதுல வரக்கூடிய கடைசி ராஜா தான் அந்தி கிறிஸ்து. அவன் வருவதற்கு முன்பதாகத்தான் உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. அந்த கிறிஸ்துவின் வருகை மிக சமீபம்னு சொல்றதுக்கு முன்னாடி இவங்க வரணும். இந்த அரசாங்கத்தில் கடைசியா அந்தி கிறிஸ்து வரணும். லாஸ்ட் பர்சன், லாஸ்ட் கிங், அவன் வரத்துக்கு முன்னாடி தான் ஆண்டவர் வரணும். இப்போ இந்த கவர்மெண்ட் வந்துருச்சு, நம்ம கண்களுக்கு முன்பாக எழும்பி இருக்கிறது. 10 நாடுகள் கூட்டமைப்பு, ஐரோப்பியன் யூனியன். வேதம் சொன்னபடி துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. இப்போ இந்த கவர்மெண்ட் தான் அது அப்படிங்கிறதுக்கான என்ன ப்ரூஃப் அப்படிங்கிறதா நாம் என்ன செய்ய போகிறோம், இப்பொழுது பார்க்க போகிறோம். கவனிங்கள், இந்த 10 நாடுகள் கூட்டமைப்பு இப்போ என்ன, இதான் யூரோப்பியன் யூனியன் நீங்கள் பார்க்கறது. இந்த 10 நாடுகள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னா, இவங்க தான் அந்த 10 நாடுகள் இதில் இருக்கக்கூடியவங்க. ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், யூரோப்பியன் யூனியனில் 28 29 நாடு இருக்குதே, நீங்கள் 10 நாடுன்னு சொல்கிறீங்களே எப்படி? ஒருவேளை நீங்களாம் உட்காந்து இந்த கூகுள் போட்டு பார்த்துருவீங்க, நெட்டு உட்காந்து. நான் ஒரு மீட்டிங்க்கு போயிருந்தேன், பின்னாடி ஒரு 10 பசங்க உட்காந்து அவனுங்க பாட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு இந்த மீட்டிங்கில் ஃபோன் பார்த்தா கொஞ்சம் கோவம் வரும், என்னடா செய்தி கேட்காம ஃபோன் பார்க்குறாங்களேன்னு. அவங்க உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி விட்டுட்டேன். முடிஞ்ச பிறகு வந்தோடனே அந்த 10 பேரை வந்தாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு. நான் என்ன இவனுங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறானுங்கன்னு எப்படி தம்பி சொல்கிறேன்னு, இல்லை எல்லாத்தையும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம், எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
மாற்றி சொல்லக்கூட முடியாது போல. இப்போ எல்லாம் கூகுள் பண்ணி வச்சிருக்கிறான். அதில் வேற ஒவ்வொன்றையும் செகண்டுக்கு செகண்ட் பார்த்துட்றாங்க. அதனால் நீங்கள் இப்போ பாருங்கன்னு சொல்லலை, நம்புங்கன்னு சொல்கிறேன். 10 நாடுகள் கூட்டமைப்பு இன்றைக்கும் இருக்குது. ஆனால் அது நீங்கள் பார்க்கணுன்னா எப்படி போய் பார்க்கணும்? வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன்னு போடணும். WEU அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த 10 நாடுகள் அங்கே இருக்கும். நீங்கள் நினைக்கக்கூடியதான அந்த 10 நாடுகள் இப்போ யாராக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் அந்த 10 நாடுகள். இவங்க தான் அந்த 10 நாடுகளாக இருக்கிறாங்க. இவங்களில் வந்து Germany, Spain, France, Portugal, Switzerland, England, Italy, இப்போது பெல்ஜியம், லக்சம்பர்க், நெதர்லாந்து, ஒரு 3 நாடு இருக்குது. இவங்கெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி என்னவா இருக்கிறாங்கன்னா இந்த ஐரோப்பா யூனியன் என்று சொல்லி வந்திருக்கிறார்கள். நம் கண்களுக்கு முன்பாக இவர்கள் தங்கள் ராஜ்யபாரத்தை கொண்டு வந்து விட்டார்கள். இவங்க தான் அந்த 10 நாடுகள் கூட்டமைப்பு. இவங்களை தான் நீங்கள் வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் பார்க்க முடியும். கர்த்தர் சொன்னபடி கடைசி ராஜ்யம் எழும்பிருச்சு. இப்போ இவர்கள் எப்படி உலகத்தை தங்கள் கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்து 7 வருஷம் உலகத்தை உபத்திரவ காலமாக நடத்துவார்கள். அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி அவன் வந்து நடத்துவான் 7 வருஷம் உபத்திரவமாக. அதுக்கு முன்னாடி இவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? ஏன்னா வெளிப்படுத்தல் 17:12, 13 இந்த 10 பேர் முன்னாடியே வந்துருவாங்க. வந்து ரெடி பண்ணி அவன் கையில் எல்லாத்தையும் கொடுப்பாங்க அப்படின்னு இருக்கு. வாசிங்க, வெளிப்படுத்தல் 17:12 வாசிங்க.
நீ கண்ட 10 கொம்புகளும் 10 ராஜாக்களாம். இவர்கள் இன்னும் ராஜ்யம் பெறவில்லை.
அப்போ வசனம் எழுதும் போது இன்னும் ராஜ்யம் பெறவில்லை.
இவர்கள் மிருகத்துடனே கூட ஒரு மணி நேரம் அளவும் ராஜாக்கள் போல அதிகாரம் பெற்றுக் கொள்கிறார்கள். இவர்கள் ஒரே யோசனையுள்ளவர்கள்.
நல்லா கவனிங்க, இவர்கள் எல்லாரும் என்னது?
ஒரே யோசனையுள்ளவர்கள்.
ஒரே யோசனை உள்ளவர்கள். இந்த வசனத்தை லைன் பை லைனா இப்போ நம்ம பார்க்க போறோம். இவர்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள்? ஒரே யோசனை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த 28 நாடுகளும் 1951க்கு முன்னாடி தனித்தனியாக இருந்தார்கள். ஐரோப்பாக்குள்ள ஏறக்குறைய 28 29 நாடுகளாக தனியாக இருந்தாங்க. 51ல் 10 நாடாக மாறினாங்க. அதற்கு பிறகு மற்ற நாடுகள்லாம் இணைய தொடங்கிடுச்சு. ஆனால் தொடங்கின பிறகு இவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் 10 நாடுகளாக தான் தலைமையாக இருப்போம், மற்றவங்கெல்லாம் எங்களுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டோ பவர் மாதிரி ஒரு 10 நாடுகள் தலைமையில் உட்காந்துக்கிட்டாங்க. அவங்க தான் அந்த 10 நாடுகள். இதை பற்றியும் தானியேல் 2:41 முதல் 44 வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது இவர்கள் மற்ற மனுஷரோட சம்பந்தம் கலப்பார்கள். 43 இருக்கு, மற்ற மனுஷரோட சம்பந்தம் கலப்பார்கள், ஆகிலும் களிமண்ணோடு கூடிய இரும்பு கலவாதது போல இவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொள்ளாதிருப்பார்கள் அப்படின்னு இருக்கு. இவங்க 10 பேர் தனியாக இருப்பாங்க, மற்ற ஒரு 19 பேர் இவங்களோட சேர்ந்து இருக்கிறாங்க. அத்தனை பேரும் இணைஞ்சிருப்பாங்க, ஆனால் இந்த 10 மட்டும் தனியாக இருக்கும். அதான் இவர்கள். ஆனால் இவர்கள் அத்தனை பேரும் ஒரே யோசனை உள்ளவர்கள். 2000ல் அந்த ஒரே யோசனை உள்ளவர்கள் என்பதற்கான மிக முக்கியமான முன்னெடுப்பு நடந்துச்சு. 2001ல் அது நடந்துச்சு. என்னன்னு கேட்டால், அந்த 29 நாடுகளுக்குள்ள 28 நாடுகளுக்குள்ள ஒரு கரன்சி கொண்டு வந்தாங்க. ஒன் கரன்சி அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இந்த ஒன் கரன்சி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், 28 நாட்டுக்கும் ஒரே பணம் சாத்தியமே கிடையாது. இப்போது இந்தியாவும் ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் 3 பேரும் ரூபா ருபீஸ் அதான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்தியா ருபீஸ் வேல்யூ ஜாஸ்தி, ஸ்ரீலங்கா நம்மளை விட 3.5 மடங்கு கீழே இருக்குது, பாகிஸ்தான் 1.5-2 மடங்கு கீழே இருக்குது. ஆனால் மூணுமே ருபீஸ் தான் பேர். ஆனால் இது மூணையும் இணைக்கலான்னு கேட்டால் 3 நாடு ஒத்துக்காது. நாங்கங்க எங்கெங்க கரன்சி என்ன பண்ணிக்கிறோம் வச்சுக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த 28 நாடுகளும் வெவ்வேறு நிலையில் இருந்தவங்க. ஒரு பிரான்ஸோடைய பிராங்க்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஜெர்மனியில் வந்து மார்க்கும்பாங்க, இத்தாலியில் ரூஃபுல்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாம் வெவ்வேறு காலகட்டத்தில் இருந்தவங்க, வெவ்வேறு வேல்யூ. ஆனால் இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் ஒரே வேல்யூவாக ஒரு பணத்தை உண்டாக்க ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதான் 2001 நடந்துச்சு. இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள். இதை வந்து நீங்கள் கற்பனை கூட பண்ண முடியாது, கற்பனையே பண்ண முடியாது. இப்போ நம்ம மாநிலங்களுக்குள்ளேயே பாருங்க, எல்லாருக்கும் ஒரே காரியத்தை கொண்டு வருவதற்கு மத்திய அரசாங்கம் அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கல்ச்சர்லேருந்து வந்திருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்குது. நம்மளால் ஒன்றா இணைஞ்சு என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது, சாத்தியம் கிடையாது. ஆனால் இவர்கள் அப்படி அல்ல, ஒரே யோசனை உள்ளவர்கள். 28 நாடு, 28 கல்ச்சர், 28 பாரம்பரியம், பின்புலம், மணி வேல்யூ, ஏற்ற காரியங்கள் எல்லாம் இருக்குது. இதில் சில காரியங்கள்லாம் எக்கானமியில பயங்கர ஸ்ட்ராங், சில நாடுகள் எக்கானமி ஒன்றுமே கிடையாது. ஆனாலும் இவர்கள் ஒன்றாக இருப்பதற்கு ஒத்துக்கொண்டார்கள். ஒரே யோசனை உள்ளவர்கள். வேதம் சொன்னபடி இந்த ஒரே யோசனை உள்ளவர்கள் வந்துட்டாங்க. அது மட்டுமல்ல, இவங்களுக்குள்ள 28 நாட்டுக்கும் ஒரே எல்லை, பவுண்டரி. இப்போ பாருங்க, நம்ம வண்டி இருக்குது, தமிழ்நாடு வண்டி. கர்நாடகாக்குள்ளேயோ கேரளாக்குள்ளேயோ போனீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க நம்ம கொடுக்குற மரியாதையே வேற மாதிரி இருக்கும். தமிழ்நாடு வண்டியை பார்த்தா ஒரு மாதிரி மோதிரா மாதிரி தான் வருவாங்க. நம்ம பண்ணுறதில்ல அது. இங்கே நான் நிறைய மாநிலங்களுக்கு போகிறதுனால சொல்கிறேன். அந்தந்த மாநிலத்துக்கு போனால் அந்தந்த வாகனத்துக்குன்னு ஒரு தனி மரியாதை. அவங்க மற்றவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாங்க யூஸ்வல். ஏன்னா நீ எங்கள் எல்லையை தாண்டி வராத. ஒரு ஆற்று தண்ணி ஒரு எல்லையை தாண்டி வரத்துக்குள்ள அது படுற பாடு என்னன்னு உங்களுக்கும் எனக்கும் தெரியும் இல்லையா? அதுவே தாண்டி வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுது. 28 நாட்டுக்கும் ஒரே எல்லை, ஒரே பவுண்டரி, எங்கேயும் நிறுத்தி கேட்க மாட்டாங்க. நாங்கள் ஊழியத்துக்காக ஜெர்மனிக்கு போயிருந்த போது அடுத்து பிரான்ஸுக்கும் டென்மார்க்கெல்லாம் போக வேண்டியிருந்தது. எந்த இடத்துக்கு போகும்போது எங்கேயும் நிறுத்தி அவங்க கேட்கவே இல்லை. வெளிநாட்டுக்காரங்களாக இருந்தால் ஒரு விசா தான், மொத்த ஐரோப்பாவுக்கும் ஒரே விசா, ஷெங்கன் விசா. எடுத்துகிட்டே நீங்கள் எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணலாம். அதுவும் ஐரோப்பாக்காரங்களாக இருந்தால் விசா கூட கிடையாது, பாஸ்போர்ட் கையில் இருந்தால் போதும், they can travel.
ஒரே எல்லை. இதெல்லாம் சாத்தியமானு யோசித்து பாருங்க. இது இந்த காலகட்டத்தில் அதுவும் சாத்தியமா? இவங்க எல்லாம் வெவ்வேறு மொழிக்காரங்க. பிரான்ஸ் பிரெஞ்சு பேசுறவங்க, இத்தாலிக்காரங்க லத்தீன் பேசுறவங்க, ஜெர்மனி வேற மொழி பேசுறவங்க. இவங்க அத்தனை பேரும் ஒரே பவுண்டரி, நாங்கள் ஒன்றா இருக்கிறோம்னு ஒத்துக்கிறாங்க. இது கேட்கறதுக்கு வேணா ஈஸியாக இருக்கும், நடக்கிறதுக்கு நடைமுறையில் சாத்தியமே கிடையாது. ஆனால் நடந்திருக்குது. இப்பவும் சொல்லுவேன், இந்த பூமியில் மனுஷங்க ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தை எதிர்க்கிறாங்கன்னா அதுக்கு கர்த்தர் துணை இல்லாமல் நடக்காது. நான் சொல்றது புரியுதா? எப்படிங்க? கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுறதுக்காக மனுஷனை எப்படி வேணாலும் திருப்புவார். அவர் நினைச்சார்னா பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்துவார். அவர் நினைச்சார்னா நேபுகாத்நேச்சாரின் இருதயத்தை மனுஷ இருதயமாய் மாற்றுவார். எனக்கு ஒரு மூத்த ஊழியர் சொல்லி கொடுத்தார் நாகர்கோயிலில். அவரை பார்க்க போயிருந்தபோது சொல்வார், பாஸ்டர் எதை பற்றி கவலைப்படாதீங்க, கர்த்தர் நினைச்சா மனுஷன் இருதயத்தை சுற்றி திருப்புற மாதிரி திருப்புவாரும்பார். நான் 100% அதை நம்புவேன். அப்படியே 100%. நீங்கள் என்ன வேணாலும் ஓட்டு மிஷின் வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் ஓட்டு போடுறத பேப்பர் வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் தேர்தல் முறையை மாற்றிக்கோங்க. இப்பவும் சொல்லுவேன், கர்த்தர் எவனை ராஜாவாக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறாரோ அவன் பக்கம் மக்கள் இருதயத்தை திருப்புகிறவர் அவர்தான். அவர் மிஷின் எல்லாம் கை வைக்க மாட்டார். நான் ஒருத்தர் சொன்னார், தீர்க்க தரிசனம் ஒன்று சொல்லிட்டார், நடந்தது மாற்றி நடந்துருச்சு. கர்த்தர் சொன்னார்னு ஒரு தீர்க்கதரிசனம் என்ன பண்ணிட்டாரு, சொல்லிட்டாரு, நடந்தது மாற்றி நடந்துருச்சு. அப்போ அவரை கேட்டாங்க, நீங்க சொன்னதுக்கு மாற்றி நடந்துச்சே, கர்த்தர் சொன்னபடி தான் ஜனங்க ஓட்டு போட்டாங்க, ஆனா இவங்க மிஷினை மாத்திட்டாங்க. கர்த்தருடைய வார்த்தையை விட மிஷின் பவர்ஃபுல் ஆயிடுச்சு. புரியுதா? இப்போ நான் ஆண்டவர் எனக்கு உணர்த்தினது என்னன்னா, சில நேரங்களில் அது துன்மார்க்கரோ சன்மார்க்கரோ, அது பரிசுத்தவானோ நீதிமானோ அநீதிமானோ அதெல்லாம் தெரியாது. யாரை கர்த்தர் கொண்டு வரணும்னு ஆண்டவர் வச்சிருப்பார். சில நேரத்தில் யெகூவையும் கொண்டு வருவார், சில நேரத்தில் ஆசகேலையும் கொண்டு வருவார், சில நேரத்தில் தாவீதையும் கொண்டு வருவார், சில நேரத்தில் சவுலையும் கொண்டு வருவார். அந்தந்த நேரத்தில் எவனை கொண்டு வந்தால் என்ன பண்ண முடியும்னு கர்த்தருக்கு தான் தெரியும். ஏன்னா அவருக்கு அவர் வார்த்தை நடக்கணும், தீர்க்கத்தை நிறைவேற்றணும். அதனால ஆண்டவர் எவனை வேணாலும் கொண்டாடுவார், அவர் கொண்டாந்துருவார். அப்படி கொண்டாடுறதுக்கு கர்த்தர் மிஷின்ல கை வைப்பாரா இல்லை ஓட்டு சீட்டில் கை வைப்பாரான்னு எங்கேயும் கை வைக்க மாட்டாரு. அப்படி கொண்டு வருவதுக்கு மனுஷங்க இருதயத்தில் கை வைப்பாரு. அவர் போய் எவனுடைய இருதய ஏவறாரோ அதன்படி தான் அவன் செய்வான். என்னை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாம் ஆர்டிஃபிஷியல் டெக்னாலஜி மனுஷங்க படைக்கும் போதே நமக்கு கட்டளை கொடுக்குறவர் மேலே ஒருத்தர் உட்காந்துருக்கிறார், அவர் சொல்கிறபடி தான் நடக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் யார் வருவார்லாம் தீர்க்க தரிசனம் சொல்லாதீங்க.
நீங்களும் போய் கேட்கவும் கேட்காதீங்க. அடுத்த வருஷம் யார் வருவா வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் கேட்டு என்ன பண்ண போறீங்க? சிலர்லாம் போய் சும்மாவே இருக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு 6 மாதம் ஆனவுடனே ஏதாவது ஒரு தீர்க்கதரிசியை போய் கேட்டு, என் வயிற்றில் ஆண்டவர் எனக்கு என்ன குழந்தை கொடுப்பார்? நான் சொல்லுவேன், 4 மாதம் வெயிட் பண்ணால் உங்களுக்கே தெரியும். இப்போ அதுக்கு முன்னாடி அர்ஜென்ட் என்ன பண்ண போறீங்க? அப்படியே உங்களுக்கு ஒரு குழந்தை கொடுக்கணும்னா அவரே சொல்லிட்டு போறாரு, உங்ககிட்டயே சொல்லிட்டு போறாரு. ரெபேக்கால்ட்ட சொன்ன மாதிரி இவங்க போய் கேட்க அவர் கண்ணை மூடி சுருக்கி பார்க்குறாரு. 10 நிமிஷம் ஸ்கேன் சென்டரில் பார்க்குற மாதிரியே பார்க்குறாரு. அப்படி ஒரு தீர்க்கதரிசி சொல்லிட்டார். அப்படி அப்படியே கண்ணை மூடி சுருக்கி அப்புறம் கடைசியாக சொன்னார், பிள்ளை குப்புறப்படுத்திருக்கு என்னன்னே தெரிலன்ட்டார். அப்படி ஒரு தீர்க்கதரிசனம் உங்களுக்கு தேவையா? தேவையில்லை தானே. அப்போ ஒரு தீர்க்கதரிசி எனக்கு பர்சனலாக எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டார், யோசேப்பை போல உனக்கு ஒரு ஆண் மகனை கர்த்தர் தருகிறார் அப்படின்ட்டார். பிறந்தது பெண். இப்போ அவரை போய் கேட்டாங்க, என்ன பிரதர் யோசேப்புன்னு சொன்னீங்க, குழந்தை பெண் குழந்தை பிறந்திருக்க, ஜோசஃபின்னு வச்சுக்கோ, ஜோசஃபை ஜோசஃபின்னா மாற்றிக்க, அவ்வளோதானே முடிஞ்சிருச்சுன்னார். இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் உங்களுக்கு தேவைப்படாது. அந்த மாதிரி நல்ல தீர்க்கதரிசியை கெடுக்கிறது யாருன்னா நீங்கள் தான். சும்மா இருக்கிறவரை போய் சுரண்டாதீங்க. ஆண்டவர் என்னை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படிலாம் கேட்காதீங்க. அதினதின் காலத்தில் அவர் நேர்த்தியை செய்வார். உங்களுக்கு பர்சனலி ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா நான் சொல்கிறேன், இருக்கிறதுலே பெஸ்ட் தீர்க்கதரிசி பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். வரும் காரியங்களை குறித்து பேசுவார். இருக்கிறதுலேயே பெஸ்ட் தீர்க்க தரிசன புஸ்தகம் உங்க கையில் இருக்கிற பரிசுத்த வேதாகமம். இதை மாதிரி சமயத்துக்கேற்ற வார்த்தையை கொடுக்கிற ஆண்டவர் உலகத்திலே யாரும் கிடையாது. நீங்க அதையும் விட்டுறீங்க, பைபிளையும் விட்டுறீங்க, ஆவியானவர்ட்டையும் கேட்கறதில்ல. சரி, அது கூட முடியல, நேராக சர்ச்சுக்கு வந்துருங்க, இங்கேயாவது வந்து உட்காருங்க, இங்கேயாவது ஆவியானவர் உங்களோடு கூட பேச வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.